ஹோட்டலின் துறைகள் மற்றும் பகுதிகள். பகுதி ஒன்று, Departments and areas of a hotel, part one. ஒரு ஹோட்டலை சீராக நடத்தவும் விருந்தினர்களுக்கு சிறந்த அனுபவத்தை வழங்கவும் பல துறைகள் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு சிறப்பு மற்றும் பொறுப்புகள் உள்ளன. அவை ஹோட்டலின் வெற்றிக்கு பங்களிக்கின்றன. இந்த வீடியோவில் ஹோட்டலின் நான்கு முக்கிய துறைகளை பற்றி அறிந்து கொள்வோம். மேலும் ஒரு ஹோட்டலின் அன்றாட செயல்பாட்டிற்கு எந்த துறைகள் அவசியம் என்பதை புரிந்து கொள்வோம். Front office. ஒரு ஹோட்டலின் ஃப்ரண்ட் ஆபீஸ் துறை விருந்தினர்களை வரவேற்பதற்கும் செக் இன் அல்லது செக் அவுட்டை கையாளுவதற்கும் தகவல்களை வழங்குவதற்கும் மைய புள்ளியாக செயல்படுகிறது. ஹோட்டலின் முன்வாயில் தோற்றத்தை உருவாக்குவதில் மற்றும் விருந்தினர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் இந்த துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. ஃப்ரண்ட் ஆபீஸின் பல்வேறு பகுதிகள். ஃப்ரண்ட் ஆபீஸ் என்ட்ரன்ஸ். ஹோட்டலின் முகப்பு பகுதியான இது விருந்தினர்கள் ஹோட்டலுக்குள் நுழையும் நுழைவாயில். பெல் டெஸ்க். விருந்தினர்களின் லக்கேஜ்களை அவர்களின் ரூம்களுக்கு கொண்டு செல்வதற்கும் அவர்களை அழைத்து செல்ல ஏற்பாடு செய்வதற்கும் பொறுப்பான பகுதி. ரிசப்ஷன். ரூம் பதிவு செய்தல், சாவி வழங்குதல், செக் இன் மற்றும் செக் அவுட் செயல்முறைகள் மேற்கொள்ளப்படும் பகுதி. மேலும் விருந்தினர்களுக்கு தேவையான உதவி இங்கே வழங்கப்படுகிறது. லாபி. விருந்தினர்கள் பரஸ்பரம் சந்தித்துக் கொள்ள, காத்திருக்க இருக்கை வசதிகளை பயன்படுத்தும் பொதுவான பகுதி. ஹவுஸ் கீப்பிங். விருந்தினர்களுக்கு தூய்மை, அலங்காரம் மற்றும் வசதியான சூழலை ஹோட்டலின் ஹவுஸ் கீப்பிங் துறை உறுதி செய்கிறது. ரூம்கள், வாஷ்ரூம்கள், காரிடார்கள், நடைபாதைகள் மற்றும் உபகரணங்களை ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் சுகாதாரமான முறையில் பராமரிப்பதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஹவுஸ் கீப்பிங்கின் பல்வேறு பகுதிகள் பின்வருமாறு: ரூம்கள், பப்ளிக் பகுதிகள், லாண்டரி, ஃப்ளாரிஸ்ட். ரூம்கள். விருந்தினர் ரூம்கள் சுத்தமாகவும் வசதியாகவும் தேவையான அனைத்து வசதிகளுடனும் இருப்பதை ஹவுஸ்கீப்பிங் துறை உறுதி செய்கிறது. பப்ளிக் பகுதிகள். ஹோட்டல் லாபி, காரிடார்கள் மற்றும் பிற பொது இடங்களில் தூய்மையையும் ஒழுங்கையும் ஹவுஸ்கீப்பிங் துறை பராமரிக்கிறது. லாண்டரி. விருந்தினர்களின் துணிகள் மற்றும் ஹோட்டல் துணிகளை துவைத்தல், உலர்த்துதல் மற்றும் இஸ்திரி செய்தல் ஆகியவற்றிற்கு லாண்ட்ரியே பொறுப்பு.
ஃப்ளாரிஸ்ட் ஹோட்டலுக்குள் உள்ள செடிகள், பூக்கள் மற்றும் பல்வேறு பசுமைகளின் அலங்காரம் மற்றும் பராமரிப்பை ஃப்ளாரிஸ்ட் கவனித்துக் கொள்கிறார். உணவு மற்றும் பானம் வழங்குதல். ஹோட்டலின் உணவு மற்றும் பானம் வழங்குதல் துறை விருந்தினர்களுக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்குவதற்கு பொறுப்பாகும். ரெஸ்டாரண்ட்கள், பார்கள், பேங்க்வெட்கள் மற்றும் ரூம் சர்வீஸை இயக்குவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவு மற்றும் பான ஊழியர்களின் தொழில்துறை மற்றும் மரியாதையான நடத்தை விருந்தினர் அனுபவத்தை மேம்படுத்துகிறது. இப்போது உணவு மற்றும் பானம் வழங்குதல் சேவை தேவைப்படும் பல்வேறு பகுதிகளை பார்ப்போம். ஃபைன் டைன் உயர்தர உணவு, சிறந்த சேவை மற்றும் ஃபார்மல் சூழ்நிலையை வழங்கும் உணவகம். காஃபி ஷாப் இங்கு விருந்தினர்களுக்கு டீ, காஃபி மற்றும் பேஸ்ட்ரிகள் வழங்கப்படுகின்றன. ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட் ஒரு குறிப்பிட்ட வகை உணவு வகைகளை வழங்கும் ரெஸ்டாரண்ட். பிஸ்ட்ரோ எளிமையான மற்றும் மலிவு விலையில் உணவை வழங்கும் ஒரு சிறிய ரெஸ்டாரண்ட். லவுஞ்ச் லேசான சிற்றுண்டிகள் மற்றும் பானங்கள் வழங்கப்படும் பகுதி. பார் ஒரு ஹோட்டலில் உள்ள ஒரு பாரில் மதுபானங்கள் மற்றும் பழச்சாறுகள் வழங்கப்படுகின்றன. ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுப் பொருட்களை வழங்கும் மற்றும் குறைவான டேபிள் சேவையை கொண்ட ஒரு வகை உணவகம். டேக் அவே தயாரிக்கப்பட்ட உணவை பேக் செய்து வீட்டிலோ அல்லது வேறு இடத்திலோ சாப்பிடுவதற்காக எடுத்து செல்லக்கூடிய உணவகம். இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் ஆஃபீஸ், ஹவுஸ் கீப்பிங் மற்றும் உணவு, பானம் வழங்குதல் சேவை துறைகள் பற்றிய தகவல்களை பெற்றுள்ளோம். மீதமுள்ள துறைகளை பற்றி அறிய இந்த வீடியோவின் பகுதி இரண்டை பாருங்கள்.